வணக்கம் நேயர்களே, இது தந்தியின் இன்றைய பரபரப்பு. வழங்குவதற்காக நான் பார்த்திபன் சின்னசாமி. திக் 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 என்று நடந்த டெஸ்ட் போட்டியில இங்கிலாந்தை வீழ்த்தி வரலாறு படைச்சிருக்கு இந்திய அணி.
இந்தியா இங்கிலாந்து அணிகள் இடையேயான ஐந்தாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி பரபரப்பாகவும் விறுவிறுப்பாகவும் நடந்து முடிந்தது. ஐந்தாவது நாள் ஆட்டத்தில் இங்கிலாந்து வெற்றிக்கு முப்பத்து ஐந்து ரன்களும் இந்திய வெற்றிக்கு நான்கு விக்கெட்டுகளும் தேவைப்பட்ட நிலையில் கடைசி நாள் ஆட்டத்தின் முதல் இரண்டு பந்துகளையும் இங்கிலாந்து பேட்டர் ஓவர்டன் பவுண்டரி அடிக்க இந்திய ஃபேன்ஸ் ஷாக். ஆனால் நம்பிக்கை நாயகனாக ஜொலித்த சிராஜ் ஜேமி ஸ்மித் விக்கெட்டை வீழ்த்த அவ்வளவுதான், அடுத்தடுத்து மூன்று விக்கெட். எனினும் உடைந்த கையுடன் வோக்ஸ் உள்ளே வர இரு அணிகளுமே வெற்றிக்காக மல்லுக்கட்ட போட்டியில் செம்ம பிரஷர். அப்போது அட்கின்சன் சிக்ஸர் பறக்கவிட இடிந்து போயினர் இந்திய ரசிகர்கள். ஆட்டம் திக் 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 என நகர இரும்பு மனதுடன் புயலாக பந்து வீசிய சிராஜ் கடைசியாக அட்கின்சனை போல்டாக்க வரலாறு படைத்தது இந்தியா.
திருப்பத்தூரில் பள்ளி கிணற்றில் மாணவன் முகிலன் சடலமாக மீட்கப்பட்ட சம்பவம் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ள நிலையில் தடையை மீறி ரயிலை மறித்து உறவினர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பான சூழல் நிலவியது. அமெரிக்காவின் நியூ ஜெர்சி நகரில் மெட்ரோ ரயிலில் பயங்கர சத்தத்துடன் திடீரென பயங்கர தீ விபத்து ஏற்பட்டதால் பயணிகள் வீதியில் அலறியடித்து ஓடினர். போர்க்காலத்துல மக்கள் ஆபத்தான பகுதியில இருந்து வெளியேறிடுற மாதிரியே சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள ஒரு கிராமத்துல இருந்து ஒட்டுமொத்த மக்களும் இரவோட இரவா ஊரை காலி பண்ணியிருக்காங்க. கிராமத்தினரோட இந்த முடிவுக்கான காரணம் அதிர்ச்சியையும் கவலையும் தருது.
முப்பாட்டன் நட்டு வச்ச மரமெல்லாம் மனுஷனோட மூச்சு காத்துக்காக ஏங்குது. கூட்டு குடும்பமா வாழ்ந்த வீடெல்லாம் தனிமையில சாகுது. குழந்தைங்க ஓடியாடி விளையாண்ட தெரு இப்போ வெறிச்சோடி கிடக்குது. ஏழு சென்மம் வரங்கொடுத்த குலசாமியே இங்க ஆதரவற்று நிக்குது. சாதி சனமெல்லாம் பெட்டி படுக்கையோட கிளம்பின பிறகு இனி இந்த காவல் தெய்வத்துக்கு என்ன பாதுகாப்பு? யார் செஞ்ச பாவமோ இல்ல யாரோட சாபமோ தெரியல. ஐநூறு குடும்பம் புள்ள குட்டிகளோட சந்தோஷமா வாழ்ந்த ஊரு இப்போ சுடுகாடு மாதிரி மாறி போயிருக்கு. இந்த ஊருக்கு என்னதான் ஆச்சுன்னு தெரிஞ்சுக்க சிவகங்கை செய்தியாளர் சுந்தர நாட்டாக்குடி கிராமத்துக்கு அனுப்பணும். இந்த ஊரும் வேணாம், இந்த மண்ணோட இனி எந்த ஒட்டும் உரமும் வேணாம்னு முடிவெடுத்துதான் நாட்டாக்குடியை விட்டு பொதுமக்கள் கூட்டம் கூட்டமா வெளியேறி இருக்காங்க. சிவகங்கை மாவட்டத்துல உள்ள குக்கிராமமா இருந்தாலும் சில ஆண்டுகளுக்கு முன்னாடி வரைக்கும் நாட்டாக்குடியில ஐநூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் சந்தோஷமா தான் வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க. ஆனா சிவகங்கையை சுற்றி உள்ள கிராமங்கள் எல்லாம் பிரதான் மந்திரி கிராம யோஜனான்னு வளர்ச்சி பாதையை நோக்கி பயணிச்சுட்டு இருக்கும்போது நாட்டாக்குடி மட்டும் ஃபைவ் ஜி ஸ்பீட்ல ஆதி காலத்தை நோக்கி டைம் டிராவல் பண்ணிட்டு வந்த மாதிரி தெரியுது. பிறந்த மண்ணை விட்டு போகணும்னு முடிவெடுத்திருக்காங்கன்னா அவங்க எப்படிப்பட்ட கஷ்டங்களை அனுபவிச்சிருக்காங்கன்றதையும் நாம உணர வேண்டியிருக்கு. நாட்டாக்குடி கிராமத்துல தெருவிளக்கு இருக்கு, ஆனா அது ஒரு நாளும் எரிஞ்சது இல்லை. மூளைக்கு மூளை பைப் இருக்கு, ஆனா அதுல ஒரு சொட்டு தண்ணி கூட வந்ததில்லை. தார் சாலை இருக்கு, ஆனா பஸ் இல்ல. எக்கச்சக்கமான குழந்தைங்க இருக்காங்க, ஆனா அவங்க படிக்கிறதுக்கு பால்வாடி ஸ்கூல் இல்ல. இப்படி அரசாங்கம் கொண்டு வந்த பல நலத்திட்டங்களுக்கு இங்கேயும் கல்வெட்டுல பேர் இருக்கு, ஆனா அதனால மக்களுக்கு எந்த பயனும் இல்லைன்னு சொல்ற அளவுக்கு தான் மக்களோட நிலைமை இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாம இரவு நேரங்கள்ல லேசா காத்தடிச்சு மின்சாரம் துண்டிச்சதுன்னா மறுநாள் விடியல் வந்தாதான் இவங்களால வெளிச்சத்தையே பார்க்க முடியுமா? நாட்டாக்குடி கிராமத்தினரும் கடந்த பத்து வருஷங்களுக்கு மேலாவே ஓட்டு கேட்டு வரக்கூடிய எல்லா அரசியல் கட்சியினர்கிட்டையும் அடிப்படை வசதிகளை சரி செஞ்சு தர சொல்லி மனு கொடுத்திருக்காங்க. ஆனா ஆட்சிக்கு வந்த நூறு நாள்ல வாக்குறுதி நிறைவேற்றப்படும்னு சொன்னாங்களே ஒழிய யாரும் செய்யலைங்கன்னு கவலையோடு தெரிவிக்கிறாங்க.
எல்லாரும் அரசியல் எல்லாத்தையும் பார்த்துட்டாங்க, எதுவுமே செய்யலை. ஓட்டு வாங்குறப்ப வாராங்க, எதுவும் செய்ய மாட்டாங்க. மாவட்ட ஆட்சியில் எதுவும் கண்டுக்கிறது கிடையாது, எதுவுமே இருக்கிற. அதனால வந்து கிடையாது, அச்ச பீதி அடைஞ்சு போயிட்டாங்க. அவங்க சொல்கிறது நியாயம்தான், எதுவுமே நடக்கலை, உண்மைதான், அது நிலவரம் தான். அதனால எங்களுக்கு கை கை தயவு செய்து கையெடுத்து கேட்குறேன், இந்த உடனடியாக செய்தியை பார்த்து எங்களுக்கு இப்போ பாதுகாப்பையும் அடிப்படை வசதி செஞ்சு கொடுத்து ஊரை மீட்டு கொடுங்கன்னு தான் நான் கேட்குறேன். வேறு எதுவும் சொத்து சுகங்கிட்ட கேட்கல, குடிமை நாட்டை கேட்டு கிடக்கணும், எங்களை மீட்டு கொடுங்க தான் கேட்குறேன். இருக்க கிராமம் வெளியே போனவங்கள பயம் முடியாமல் எச்சரிக்கை கொடுத்து கொடுத்து கொடுங்க. அதனால வந்து இந்த பா பாதம் தொட்டு கேட்குற எல்லாத்துக்கும் பொதுமக்கள் தான் நீங்கள் பார்த்து உதவி செய்யணும். இந்த குக்கிராமத்தை வாழ வைக்கிறது பொதுமக்கள் கையில் தான் இருக்குது.
இது போதாத குறைக்கு நாட்டாக்குடியில அடுத்தடுத்து நடந்த கொலை சம்பவங்களும் ஊர்க்காரங்களை குலநடுங்க வச்சிருக்கு. கடந்த நவம்பர் மாசம் இந்த ஊர்ல பெட்டிக்கடை நடத்தி வந்த அதிமுக கிளை செயலாளர் கணேசனை ஒரு கும்பல் கொடூரமான முறையில வெட்டி கொலை செஞ்சது. அவரோட இறப்புக்கு பிறகு வீட்டுக்கு தேவையான எந்த மளிகை பொருட்கள் வாங்கணும்னாலும் நாட்டாக்குடி கிராமவாசிகள் பத்து கிலோமீட்டர் பயணிக்க வேண்டிய சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. இதை தொடர்ந்து சமீபத்துல கூட ஜூலை இருபதாம் தேதி நாட்டாக்குடி கிராமத்தை சேர்ந்த அறுபத்தஞ்சு வயசு விவசாயியான சோனை முத்தன் என்பவரையும் ஒரு கும்பல் தலைய துண்டா வெட்டி கொன்னு போட்டிருக்கு. இந்த ரெண்டு சம்பவத்துக்கு பிறகு மக்களுக்குள்ள உசுறு பயமும் அதிகரிக்க தொடங்கியிருக்கு. அடிப்படை வசதி இல்ல, பாதுகாப்பு இல்ல, இனி இந்த ஊர்ல இருந்து என்ன பண்றதுன்னு நினைச்சுதான் மக்கள் அங்கிருந்து குழந்தை குட்டி கால்நடைகளோட வெளியேறி இருக்காங்க. மக்கள் எல்லாரும் இந்த ஊரை அனாதையா விட்டுட்டு போனாலும் கூட மறுபடியும் அவங்கெல்லாம் ஒரு நாள் திரும்ப வருவாங்கன்ற நம்பிக்கையோட இருக்காரு இந்த மெய்யழகன். இவரோட உண்மையான பேரு தங்கராஜ். நாட்டாக்குடி ஊர்ல இப்ப இவர் மட்டும்தான் தனி ஒருவனா வாழ்ந்துட்டு வர்றாரு.
வந்து பொதுமக்கள் யாரும் வரல, அச்சமடைஞ்சு போய் இந்த பூட்டி கிடக்கு. இந்த கோயிலே அடைச்சி அடைச்சி அடைச்சப்ப இந்த ஊர் எப்படி இருக்கும்?
ஏங்க கூமாப்பட்டி வாங்கன்னு ஒருத்தர் கூப்பிட்டு வைரலான மாதிரியே இப்ப தங்கராஜும் செய்தியாளர்கள்லாம் எங்க ஊருக்கு வாங்க வாங்கன்னு சொல்லி அழைச்சது மட்டும் இல்லாம எப்படி இருந்த ஊரு இப்படி ஆகிடுச்சேன்னு எல்லாருக்கும் நாட்டாக்குடிய சுத்தி காட்டி அதோட வரலாற்றையும் சொல்லி ரொம்பவே மனவேதனைய வெளிப்படுத்திட்டு இருக்காரு.
நாங்கள் வசிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் குடும்பம் வாழ்ந்த குடும்பத்தில் கடைசியில் வந்து படிப்படியாக குறைஞ்சி இப்போ ஐம்பது பேர் இருந்தாங்க ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி. இப்போ கடைசியில் எமீதில் ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி ஒரு கொலை தழுத்து கழுத்து அறுத்து கொண்டு போய் சிவகங்கை கோர்ட்டில் போட்டதாக தகவல் நியூஸ் வந்துச்சு. அதை பார்த்துட்டு நியூஸ் பொதுமக்கள் எல்லாம் வீதி அடைஞ்சு எல்லாரும் இப்போ உயிர் தப்பிச்சா போதும்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து அவங்களுடைய உடைமைகள் போக எல்லாம் எடுத்துக்கிட்டு ஆடு மாடை எல்லாத்தையும் மொத்தமாக எடுத்துகிட்டு ஊரை விட்டு வெளியேறிட்டாங்கய்யா. இதனால வந்து இப்போ ஊர் வெறிச்சோடு தனிமையாக இருக்குது. இப்போ நான் மட்டும் தனியாக இருக்கேன். நான் வந்து போக முடியல. பெத்த தாய் வந்து பிள்ளையை விட்டு க கருவில் இருக்க பிள்ளையை எடுத்து போடாது, எவ்வளோ பிரச்சனை. அது மாதிரி என் தாய் நாடை நேசிக்கிற கிராமத்தில் நாங்கள் இருக்கிறோம். என் உயிர் உள்ள வரைக்கும் இந்த ஊரில் தான் இருப்பேன். எனக்கு பாதுகாப்பு கொடுத்து உயிர் பண்ணு கேட்டு கேட்டுக்கொள்கிறேன்.
தண்ணி வசதி இல்லை, அடிப்படை வசதி இல்லைன்றக்காக பள்ளிக்கூடம் இல்லை, பஸ்ஸு வசதி இல்லை, தண்ணி வசதி இல்லை, ரோடு வசதி இல்லை. அதனால எல்லா மக்களுமே ஊரை விட்டு வெளியேறி போயிட்டாங்க. நாங்களுமே போயிட்டோம். எங்களுக்கு வாழ்வாதாரம் கிடையாதுன்றக்காக போயிட்டோம். திருப்பி எங்களுக்கு ஒரு வழி வர்றதுக்காண்டி நாங்கள் சாமி கும்பிட்றதுக்காக இந்த ஊருக்கு வந்தோம். சாமியை கும்பிட்டு பார்த்தா எந்த வழியும் எங்கள் அடிப்படையும் கிடையாது. நல்ல பூமி, விளைஞ்ச பூமி தான்.
இந்த சம்பவம் தொடர்பா கேள்விப்பட்டு ஷாக்கான சிவகங்கை கலெக்டர் பொற்கொடியோட உத்தரவின் பேர்ல திட்ட இயக்குனர் மற்றும் வட்டாட்சியர், வருவாய்த்துறை அலுவலர் கொண்ட குழு நாட்டாக்குடியில என்ன பிரச்சனைன்னு ஆய்வு செஞ்சுட்டு வராங்க. தனி ஒருவனால என்ன செய்ய முடியும்னு நினைச்சு தங்கராஜும் ஊரை காலி பண்ணி இருந்தா ஒருவேளை நாட்டாக்குடி பத்தி வெளிய தகவலே தெரிய வந்திருக்காது. ஆனா தனி ஒருவர் மனசு வச்சா மறுபடியும் எல்லாத்தையும் சரி செய்ய முடியும்ன்ற நம்பிக்கையோட நாட்டாக்குடி சுற்றி வரக்கூடிய தங்கராஜ் உண்மையிலேயே இந்த மண்ணை காக்க பிறந்த மெய்யழகந்தாங்க. பீகார்ல ஒரு கார் தாறுமாறா ஓடி மிகப்பெரிய விபத்தை ஏற்படுத்தி இருக்கு.
பீகாரில் தறிகெட்டு ஓடிய கார் மோதிய விபத்தில் பெண் ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்தார். பீகார் மாநிலம் ரோத்தஸ் பகுதியில் சாலையில் அதிவேகத்தில் சென்று கொண்டிருந்த காரானது திடீரென கட்டுப்பாட்டை இழந்து நான்கு பேர் மீது பயங்கரமாக மோதியது. இந்த விபத்தில் மோதிய வேகத்தில் சாலையோர தடுப்புச் சுவரை பெயர்த்து கொண்டு காரானது பள்ளத்தில் கவிழ்ந்தது. இந்த விபத்தில் மூன்று வயது பெண் குழந்தை உட்பட மூன்று பேர் படுகாயமடைந்த நிலையில் மருத்துவமனையில் சிகிச்சையில் உள்ளனர். இதுகுறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் இதுகுறித்தான வீடியோ காட்சி வெளியாகியுள்ளது.
சென்னையில சிறுமிக்கு பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ற அளவுக்கு நாய் கடிச்சு குதறிய சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு.
சென்னை ஆர் கே நகரில் ஏழு வயது சிறுமியை அமெரிக்கன் புல் நாய் கடித்து குதறிய சம்பவம் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை தண்டையார்பேட்டையில் ராஜா என்பவர் மனைவி மற்றும் ஏழு வயது மகளுடன் கடைக்கு சென்று வீடு திரும்பும்போது கீழ் வீட்டில் உள்ள அமெரிக்கன் புல்டாக் ஏழு வயது சிறுமியின் முகத்தை எகிறி கடித்து குதறியது. இதை பார்த்து அதிர்ந்து போன ராஜா நாயிடமிருந்து போராடி தனது குழந்தையை மீட்டுள்ளார். இதனையடுத்து காயமடைந்த சிறுமி அரசு ஸ்டான்லி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிறுமிக்கு பிளாஸ்டிக் சர்ஜரி செய்யப்பட்டுள்ளது. இதனிடையே நாயின் உரிமையாளர் ஜோதி என்பவரிடம் விசாரணை நடத்திய மாநகராட்சி அதிகாரிகள் அமெரிக்கன் புல்டாகை புளியந்தோப்பில் உள்ள காப்பகத்திற்கு கொண்டு சென்றனர்.
சுமார் மூணு வருஷமா தலைமறைவா இருந்த மீரா மிதுனை போலீசார் அதிரடியா கைது பண்ணியிருக்காங்க.
டெல்லி போலீசாரால் கைது செய்யப்பட்டு டெல்லி அரசு காப்பகத்தில் அடைக்கப்பட்டுள்ள நடிகை மீரா மிதுனை ஆகஸ்ட் பதினோராம் தேதி ஆஜர்படுத்த சென்னை மத்திய குற்றப்பிரிவுக்கு சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. பட்டியலினத்தவர் குறித்து அவதூறாக பேசி சமூக வலைதளத்தில் வீடியோ வெளியிட்ட விவகாரத்தில் விசாரணைக்கு ஆஜராகாத மீரா மிதுனுக்கு எதிராக இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பிடிவாரண்ட் பிறப்பிக்கப்பட்டது. இந்த நிலையில் டெல்லி நகர வீதிகளில் சுற்றி வரும் மீரா மிதுனை மீட்க கோரி அவரது தாய் தரப்பில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மனு விசாரணைக்கு வந்தபோது டெல்லி போலீசாரால் பிடிக்கப்பட்ட மீரா மிதுன் அங்குள்ள அரசு காப்பகத்தில் இருப்பதாக காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இதை பதிவு செய்து கொண்ட நீதிபதி டெல்லி காப்பகத்தில் உள்ள மீரா மிதுனை ஆகஸ்ட் பதினோராம் தேதி ஆஜர்படுத்தும்படி சென்னை மத்திய குற்றப்பிரிவு போலீசாருக்கு உத்தரவிட்டு விசாரணையை தள்ளி வைத்தார்.
நேக்கா செயினை திருடலாம்னு நினைச்ச பெண் எப்படி சிக்கினாங்கன்னு நீங்களே பாருங்க.
இலங்கையில் நகைக்கடையின் உரிமையாளரின் முகத்தில் பெப்பர் ஸ்ப்ரேவை அடித்து கொள்ளையடிக்க முயன்ற இளம்பெண் கையும் களவுமாக சிக்கினார். நுவரெலியா ஹட்டன் நகரில் உள்ள நகை கடைக்கு வந்த ரோஷனாத சில்வா என்ற இளம்பெண் நகை வாங்குவது போல நாடகமாடியுள்ளார். சற்று நேரத்தில் நகையை கையில் வாங்கி பார்த்துக் கொண்டிருந்த நிலையில் திடீரென பையிலிருந்த பெப்பர் ஸ்ப்ரேவை எடுத்து உரிமையாளரின் முகத்தில் அடித்துள்ளார். உடனடியாக சுதாரித்துக் கொண்ட கடையின் உரிமையாளர் இளம்பெண்ணை பிடித்து போலீசில் ஒப்படைத்த நிலையில் பிணையில் விடுவித்துள்ளனர்.
ஹோட்டல்ல ஓசில சாப்பிட்டுட்டு பணம் கொடுக்காம டிமிக்கி கொடுக்க மத கலவரத்தை தூண்ட பார்த்த பிரியாணி பிரியர்களால் பரபரப்பு ஏற்பட்டது.
சாப்பிட்ட உணவுக்கு பணம் தராமல் இருக்க சைவ பிரியாணியில் எலும்பு கலக்கப்பட்ட நிலையில் சிசிடிவி கேமராவால் இளைஞர்கள் சிக்கியுள்ளனர். உத்தரப்பிரதேச மாநிலம் கோரக்பூரில் அமைந்துள்ள உணவகத்திற்கு பதிமூன்று இளைஞர்கள் சென்றுள்ளனர். சிலர் சைவ பிரியாணியையும் சிலர் அசைவ பிரியாணியையும் ஆர்டர் செய்து சாப்பிட்டுள்ளனர். அசைவ பிரியாணி சாப்பிட்ட நண்பர்களின் பிளேட்டிலிருந்து சில எலும்பு துண்டுகளை எடுத்து தங்களது பிளேட்டில் உள்ள சைவ உணவில் கலந்த அவர்கள் புனிதமான மாதத்தில் சைவ உணவில் எலும்பு துண்டுகள் இருந்ததாகவும் தங்கள் மனம் புண்பட்டு இருப்பதாகவும் கூறி பணம் கொடுக்காமல் இருப்பதற்காக உணவக உரிமையாளரிடம் ரகளையில் ஈடுபட்டுள்ளனர். ஆனால் அவர்களின் விஷமச் செயலை சிசிடிவி கேமரா படம் போட்டு காட்டவே போலீசார் உதவியுடன் அந்த இளைஞர்கள் விரட்டப்பட்டனர்.
वेज में हड्डी निकला है। ये बिरयानी भी है। यहाँ वेज में हड्डी निकली है। कोई सफाई नहीं है यहाँ पे। नहीं, बुलाओ उनको, दिखाइए।
நாகையில் ஓடும் ரயிலில் இருந்து இறங்கிய பெண் நடைமேடைக்கும் தண்டவாளத்திற்கும் இடையே சிக்கிக்கொண்ட நிலையில் ரயில்வே காவலர் துரிதமாக செயல்பட்டு அவரை காப்பாற்றியுள்ளார். யுக்ரைன்ல இடைவிடாம ரஷ்யா தாக்குதலை தீவிரப்படுத்துறதால பரபரப்பான சூழல் நீடிக்குது.
யுக்ரைனில் ராணுவ உட்கட்டமைப்பை குறிவைத்து ரஷ்யா தாக்குதல் நடத்தியுள்ளது. யுக்ரேனிய ராணுவ உட்கட்டமைப்பு, வான் பாதுகாப்பு ஏவுகணை அமைப்பு, ட்ரோன் சேமிப்பு மற்றும் ஏவுதளங்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதாக ரஷ்யா தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே ரஷ்யாவின் தெற்கு பகுதியான வோலோகிராடில் யுக்ரைன் நடத்திய ட்ரோன் தாக்குதலில் ரயில் நிலைய கட்டிடத்தில் மின்கம்பி சேதமடைந்து தீப்பற்றி எரிந்தது.